போலி பெண்ணியம் பேசி கலாச்சார சிதைவை பலர் ஏற்படுத்தி வந்தாலும் உண்மையான பெண்ணியம் எது என்று பிரதமர் மோடி தனது ஆட்சி நிர்வாகத்தில் காட்டி வருகிறார். ஏழை தாயின் மகனாக பிறந்த அவர் நாட்டின் ஒவ்வொரு பெண்களின் கஷ்ட நஷ்டங்களை நன்குணர்ந்து திட்டங்களை அதற்கேற்றாற்போல் செயல்படுத்தி வருகிறார். அதன் விளைவாக இதுவரை சுதந்திர இந்தியாவில் அரசியல் மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் பெண்களின் பங்கெடுப்பு அதிகமாகி இருக்கிறது. அதேபோல் சாமானிய பெண்கள் பொருளாதாரத்தில் வலிமை பெறவும் பொருளாதார சுதந்திரம் பெறவும் பிரதமர் மோடியின் திட்டங்கள் வழிவகை செய்திருக்கிறது. இப்படி இருக்க பிரதமர் மோடியின் ஆட்சியும் அதன் நிர்வாக செயல் திட்டங்களும் எப்படி பெண்களின் முன்னேற்றத்திற்கு வகை செய்கிறது என்பது குறித்து மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் சாவித்ரி தாகூர் மக்களவையில் விளக்கம் அளித்தார். அவர் கூறியதாவது: பெண் தொழில் முனைவோரை ஆதரிப்பதற்காக தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளால் பல முயற்சிகள் அமல்படுத்தப்படுகிறது. இதில் மகிழா உதயம் நிதி யோஜனா எனப்படும் பெண் உதயம் நிதி திட்டம், தேனா சக்தி ஸ்கீம் எனப்படும் தேனா சக்தி திட்டம், பெண் தொழில் முனைவோருக்கான ஸ்திரீ சக்தி தொகுப்பு மற்றும் செனட் கல்யாணி திட்டம் போன்ற திட்டங்களும் பெண்களின் முன்னேற்றத்துக்காக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் புதுமைகளை வளர்க்கும் அடல் இனோவேஷன் மிஷனின் அடல் இன்குபேஷன் மையங்களின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படும் ஸ்டார்ட் அப்புகளில் 1/3 பங்கை பெண்கள் வழிநடத்துகின்றனர். பெண் தொழில் முனைவோர் தங்கள் அறிவுசார் சொத்துரிமையை பாதுகாக்க விண்ணப்பிக்கும் போது பிற பெரிய நிறுவனங்களோடு ஒப்பிடும் போது குறைந்த கட்டணமே விதிக்கப்படுகிறது. கடந்த 5 ஆண்டுகளில் பெண்களின் காப்புரிமை தாக்கல் 905% அதிகமாகி இருக்கிறது. காப்புரிமை கோரும் விண்ணப்பதாரர்களில் குறைந்தபட்சம் ஒருவர் பெண்ணாக இருக்கும் போது அவர்களின் கோரிக்கை விரைவாக எடுத்துக் கொள்ளப்படும் வகையில் இந்திய காப்புரிமை சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. பெண் கண்டுபிடிப்பாளர்கள் தங்களின் காப்புரிமை விண்ணப்பங்களை தாக்கல் செய்யவும் அந்த கண்டுபிடிப்புகளை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கும் முயற்சி இதுவாகும். பெண்களுக்கு நிதியுதவி வழங்கும் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசின் அமைச்சகங்கள் மற்றும் துறைகள் நாடு முழுவதும் செயல்படுத்தி வருகின்றன. பிரதமரின் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இத்திட்டம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குகின்றது. இதேபோல் பெண்களுக்கான தென்னை நார் திட்டமும் பெண்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குகிறது. முத்ரா கடனுதவி திட்டங்கள் மற்றும் ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டங்கள் பெண் தொழில் முனைவோருக்கு பெருமளவில் பயனளித்து வருகின்றது. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் 1,57,066 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் 73,000க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் குறைந்தது ஒரு பெண் இயக்குநரை கொண்டு இயங்கி வருகின்றது. தெருவோர விற்பனையாளர்களுக்கான பிரதமரின் ஸ்வநீதி திட்டம் போன்ற திட்டங்கள் தெருவோர விற்பனையாளர்களுக்கு கடன் வசதிகளை வழங்குகின்றது. இந்த திட்டங்களின் பெரும்பாலான பயனாளிகள் பெண்களே என்று கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.